விஜய் தொலைக்காட்சியில் cook with comali season 5 ரொம்பவே வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே போன 4 சீசனை விட இது வந்து கொஞ்சம் கம்மி அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இதில் ஒரு கண்டஸ்டன்ட் தான் shalin zoya அவர்கள். இவங்க வந்து கடந்த வார எபிசோடுக்கு வந்து வரல இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, இவங்க இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஏன் இந்த கேள்வியை வந்து எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சென்ற வாரம் வசந்த் வசி அவர்கள் எலிமினேட் ஆனாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய ரசிகர்கள் சொன்ன ஒரு விஷயம், நல்லா குக் பண்ண தெரிஞ்ச இவரை வந்து எலிமினேட் பண்ணி அவ்வளோ சரியாக வந்து குக் பண்ண தெரியாத ஜோயா அவர்களை வந்து இந்த ஷோவில் வச்சுருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்களால டிஆர்பி ஏறுது அப்படின்றதாலயா? அவங்க பண்ணுற ஒரு சில விஷயங்கள் அவங்க குக்குன்றதை மறந்து கோமாளித்தனமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் சொல்லணும்னா அவங்களுக்கே அந்த டவுட் வருது, கூட இருக்கிற கண்டஸ்டன்ட் ஜட்ஜஸ்க்கு கூட ஒரு டவுட் இருக்குது, இவங்க கோமாளியா குக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களால டிஆர்பி வருது அப்படின்றதால ஜோயாவை உள்ளே வச்சுக்கிட்டு வசந்த் வசியை வெளியில் தள்ளிட்டாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக கருத்துக்களை பரிமாறிட்டு இருந்தாங்க. இதற்கு shalin zoya அவர்கள் கூட அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் கதறவங்க கதறிட்டு இருங்கன்ற மாதிரிலாம் வந்து ஒரு கோட் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இவங்க கண்டிப்பாக வருவாங்க, இன்னும் கொஞ்சம் டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தா சென்ற வாரம் வந்து அவங்க இல்லை. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை விட்டு அவங்க வெளியேறிட்டாங்களா அப்படின்றது தான். பட் ஆனால் வந்துட்டு அதற்கு அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதாவது அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காம், அதனால தான் இந்த சென்ற வார எபிசோடுக்கு வந்து அவங்க வரலையா. மற்றபடி வந்து நெக்ஸ்ட் வீக் எபிசோட்லலாம் அவங்க கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? shalin zoya அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.